அவர் விஷால் குழந்தை மாதிரி அதெல்லாம் குழந்தை மாதிரிலாம் நம்பாதீங்க அவர் வந்து எனக்கு தெரியும் குழந்தைகள்லாம் எல்லாம் கிடையாது எல்லாம் தெரிஞ்ச ஒரு ஒரு மனிதன் தெரியாத மாதிரி இருப்பார் அவ்வளவுதானே ஒழிய எல்லாம் தெரிந்த மனிதன் மிக அற்புதமாக அற்புதமான இதயம் கொண்டவர் விஷால் அவர்கள் ஒரு ரெண்டு பொம்பளை சேர்ந்தாலே ஒரு கட்சி ஆயிடும் ஆறு பூ ஒன்னா இருந்து அவன் ஜெயம் ரவி போட்டு வாட்டுறது இப்போ வாட்டுற மாதிரி வாட்டி அது மாதிரி வாட்டி ரொம்ப பிரச்சனை அதனால நான் விஷால்கிட்ட சொல்லிட்டேன் விஷால் நம்ம புறப்பட்ட தப்பா எடுத்துக்காதே ஏன்னா உன்ன நம்ம வந்து முடிச்சு விட்டுருவோம் இவருக்கு அவருக்கும் ஆகாது அதனால இவர் ஓடி விட்டார் இல்ல இவர் வந்து விட்டார் எதோ ஒன்னு சொல்லுவீங்க அப்படிலாம் ஒரு நிகழ்ச்சியும் கிடையாது எனக்கு எல்லாருமே வேண்டியப்பட்டவர்கள் அந்த நேரத்தில் ஒவ்வொரு நேரத்துல இப்படி அப்படி எதுக்கு அந்த அந்த படத்துல வந்த தான் ஹீரோ வந்து பட ஆரம்பிச்சதுல இருந்து ரெண்டு வரைக்கும் அடிச்சுக்கிட்டே போரு வில்லன் கடைசியில் வில்லன் உதவி போலீஸ்கிட்ட போவார் இதுதான் நிகழ்ச்சி அதை எப்படி நீங்க நினைச்சுட்டு இருக்கீங்களா அது மாதிரி இதெல்லாம் நைன்டீன் செவென்டிஸ்ல இருந்தே இப்ப வரைக்கும் பலதரப்பட்ட கதாபாத்திரங்களை ஏற்று நடிச்சு லெஜண்டரி ஆக்டரா மாறி இருக்கக்கூடிய டத்தோ திரு ராதாரவி அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம் இங்கே கூடியிருக்கும் என் குடும்பத்தை சேர்ந்தவர்களை வந்திருக்கும் பத்திரிகையாளர் அன்பர்களுக்கும் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூபை சேர்ந்த அன்பு சகோதரர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை கூறி இந்த நல்ல ஒரு நிகழ்ச்சிக்கு நான் வர வேண்டும் என்று கூறிய அன்பு கட்டளை இட்ட என்னுடைய இயக்குநர் அவர்களுக்கும் தனிப்பட்ட முறையில் என்னுடைய வணக்கங்களை கூறி அன்பு சகோதரர் விஷால் அவர்களுக்கும் எதிர்காலத்தில் அவர்களை கரைகோக்கம் கதாநாயகிக்கும் என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து எல்லாருக்கும் என்னுடைய வணக்கங்கள் தயாரிப்பாளர்களுக்கு தனிப்பட்ட முறையில் என்னுடைய வணக்கங்களை கூறி ஏன்னா நான் வந்து ஆறு மணிக்கெல்லாம் நான் டேப்லெட்டை சாப்பிட்டு ஆறரை மணிக்கெல்லாம் சாப்பிட்றவேன் இப்போ நல்லவன் ஆகிட்டேன் அதனால அதனால நான் விஷால்கிட்ட சொல்லிட்டேன் இப்போ விஷால் நான் புறப்பட்ட தப்பா எடுத்துக்காத ஏன்னா ஒன்று நம்ம வந்து முடிச்சு விட்டுருவோம் இவருக்கு அவருக்கும் ஆகாது அதனால இவர் ஓடி விட்டார் இல்லை இவர் வந்து விட்டார் ஏதோ ஒன்று சொல்லுவீங்க அப்படிலாம் ஒரு நிகழ்ச்சியும் கிடையாது எனக்கு எல்லாருமே வேண்டியப்பட்டவர்கள் அந்த நேரத்தில் ஒவ்வொரு நேரத்தில் இப்படி அப்படி எதுக்குன்னா அந்த இந்த படத்துல வந்த மாதிரி தான் ஹீரோ வந்து படம் ஆரம்பிச்சதுலேருந்து எண்டு வரைக்கும் அடிச்சுக்கிட்டே இருப்பார் வில்லனு கடைசியாக வில்லன் உதவ வாங்கி போலீஸ்கிட்ட போவார் இதுதான் நிகழ்ச்சி அதை எப்படி நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அது மாதிரிதான் இதெல்லாம் இது இட் இஸ் நாட் பிக் ஃபேக்ட் இந்த படம் நல்ல படம் பிரமாதமாக ஓட வேண்டும் ஃபைட் வந்து அந்த சகோதரி செஞ்சிருக்காருன்றது நாங்கள் அவங்கள வந்து பேராண்மையில் நடிச்சாங்கன்னு நினைக்கிறேன் பேராண்மையில் தான் வேளாண்மையில் பார்க்கும்போது போது நான் சொன்னேன் ஏ இது பக்கத்துக்கு தெரியல ஒன்று பெருசாக தெரியல நல்லா செஞ்சிருக்கப்பா ஏன்னா அஞ்சு ஆறு பொம்பளை சேர்ந்தாலே ஒரு ரெண்டு பொம்பளும் சேர்ந்தாலே ஒரு கட்சி ஆகிடும் ஆறு பொம்பளை ஒன்றா இருந்து அவன் ஜெயம் ரவியை போட்டு வாட்டுறது இப்போ வாட்டுற மாதிரி அதிகமாக வாட்டி அது மாதிரி வாட்டி ரொம்ப பிரச்சனை ஆயிடும் என்னுடைய அன்பு சகோதரர் ஜெயம் ரவி எப்படி இவங்களாம் மேனேஜ் பண்ணலாம் நல்ல ஒரு படத்தையும் வந்தது அதில் நடிக்கும் போது நான் பார்த்து சொன்னேன் பிரமாதமாக இருக்குன்னு பட்டு ஒன்று தெரிஞ்சு வச்சுக்கோங்க இது வந்து சகோதரர் விஷயாலாக இருக்கட்டும் இல்லைன்னா அவங்களாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி ஒரு விஷயம் என்ன நம்ம ஜாதக பொருத்த மட்டும் தான் பார்க்குறோம் கல்யாணத்தில் அது மட்டும் பார்க்கக்கூடாது ஜாதக பொருத்த மட்டும் பா பார்க்கலாம் அது வேறு அது ஒன்று இருக்கட்டும் ஆனால் உயரத்தில் உங்களோட பெருசாக படத்துல உங்களோட பெருசு எழுதக்கூடாது அதெல்லாம் நம்ம பார்க்கணும் கரெக்டா செலக்ட் பண்ணியிருக்காரு அப்படியா இருந்தால் நல்ல செலக்ஷன் வெரி குட் செலக்ஷன் ஹோப் இது வந்து பல பேருடைய வாயில வேற மாதிரி அதை பத்தி எல்லாம் கவலைப்படாமல் நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் இப்ப கூட உதவி பேசும்போது சொன்னார் அவர் விஷால் குழந்தை மாதிரி அதெல்லாம் குழந்தை மாதிரி எல்லாம் நம்பாதீங்க அவர் பத்தி எனக்கு தெரியும் குழந்தைகள்லாம் எல்லாம் கிடையாது எல்லாம் தெரிஞ்ச ஒரு ஒரு மனிதன் தெரியாத மாதிரி இருப்பார் அவ்வளவுதானே ஒழிய எல்லாம் தெரிந்த மனிதன் மிக அற்புதமாக அற்புதமான இதயம் கொண்டவர் விஷால் அவர்கள் அண்ட் ஒன்மூர்த்தி என்னென்னா இங்க இருக்கிற பத்திரிகையாளர் அன்பர்களுக்கு சொல்றேன் தயவுசெய்து இந்த விஷயத்தை நல்லா அழகாக பெருசு பண்ணி இந்த படத்துக்கு வந்தார்கள் இருவரும் ஜோடியாக அப்படி போட்டிங்கன்னா இந்த படத்துக்கு ப்ளஸ் ஆகிடுது படம் ஓடுவதற்கு நீங்கள் இருவரும் ஒரு காரணம் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் நிச்சயமாக இந்த படம் நன்றாக ஓட வேண்டும் ஏன்னா ஃபைட் மாஸ்டரை பற்றி சொல்லவே தேவையில்லை நம்ம அங்கே உட்கார்ந்துருக்கோம் நம்ம அடிக்கிற மாதிரியே இருக்குது தும் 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 தும்னு உழுவுது அதுக்கேற்ற மாதிரி ஏன்னா நான் ஒயம்சியில் வாஸ்ட் சீமானை பற்றி பேசும்போது எனக்கெல்லாம் சீமானெலாம் நல்ல நண்பர் என் பையனுக்கும் ரொம்ப நல்ல நண்பர் அதனால் அவங்க சொல்லுவாங்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க அந்த பத்து ரவுண்டு ஓடுவீங்க இல்லைங்க சுத்தி பத்து ரவுண்டு ஓடுவாங்க இல்லை பத்து ரவுண்ட் சொல்லும் நமக்கு மூச்சு வாங்குது இது எப்படாயது என்ன ஏன்னா அந்த அளவுக்கு வெல் ட்ரெயின்டு டெடிக்கேட்டட் பர்சன் நீங்கள் விரும்பி ஒரு அந்த ஒரு பெண்மணி வந்து டெடிக்கேட்டட்கள் கேள் அதனால் இப்போ கூட என்ன ஆகிவிட்டது விஷாலுக்குன்னு சொன்னாங்க அடுத்த நாள் வந்து நின்னா மனுஷன் சிங்கம் மாதிரி அதெல்லாம் ஓவர் கம் பண்ணக்கூடிய ஆட்கள் எல்லாருமே அதனால் நாங்கள்லாம் டெஃபினட்டாக பின்பலமாக இருப்போம் என்பதை மட்டும் தெரிவித்துக் கொண்டு இந்த படம் மிக சிறப்பாக ஓட வேண்டும் ஏன்னா இது ஓடணும் இந்த படம் ஓடணும் ஓடும் என்ற ஒரு நம்பிக்கையோடு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு என்னுடைய குடும்பத்தின் சார்பாகவும் திராவிட இயக்கங்கள் சார்பாகவும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன் நன்றி படம் தேங்க்யூ சார் அடுத்தபடியாக